ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு தட்சிணாமூர்த்தி பகவான் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிர சனிப்பெயர்ச்சி ராகவே கேதவே நமக. உலகெங்கும் வாழும் என் இனிய சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் முதல்ல நன்றி. நம்ம இந்த பதிவுல என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, 2025 மார்ச் மாதம் மகர ராசிக்கான மாத பலன்களை பார்க்கிறோம். இந்த ராசி பலன்கள்ல முதல்ல கிரகங்கள் இந்த மாதம், அதாவது மார்ச் மாதத்துல எந்தெந்த இடத்துல இருந்து எது எது மாறி இருக்கு, அதனால என்ன பலன்கள் நமக்கு நடக்க போகுது, மாறி நடக்கும் அப்படிங்கிறதையும், உங்க மகர ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் தனித்தனியாக சுப நாட்கள், மார்ச் மாதத்திற்கு உண்டான சுப நாட்கள் எது, அசுப நாட்கள் எது, யோக நாட்கள் எது அப்படிங்கிறத தனித்தனியா பிரிச்சு கொடுத்துருக்குறோம். அந்த சுப நாள் அசுப நாள்ங்கிறது பொது பலன் இல்லை. நீங்க கேலண்டர்ல பார்க்கக்கூடிய அந்த பொது பலன்கள் இல்லை. இது உங்க நட்சத்திர வாரியாக உங்களுக்கு தனிப்பட்ட முறையில கொடுக்கப்படுது. அப்ப இதை நீங்க வந்து ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுட்டு உங்க கையில வச்சுட்டீங்கன்னா இது ஒரு சிறந்த வழிகாட்டியா இருந்து இன்னைக்கு என்னைக்கு நீங்க ஒரு காரியத்தை ஆரம்பிச்சாலும் நாள் நல்லா இருக்கா இல்லையா, செய்யலாமா இல்லை வேண்டாமா, இல்லை நாளைக்கு தள்ளி போடலாமா அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து உங்களுடைய பயணத்துல வெற்றி அடைகிறதுக்கு இது நல்ல உதவியா இருக்கும். பயன்படுத்திங்க. வாங்க உள்ள ராசி போலாம். மகர ராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு யோகமான மாதம். அவ்வளவு அற்புதமான பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதம். ஆனா கொஞ்சம் போராடி போராடி தான் பலன்களையும் பெற வேண்டி இருக்குது. ஏன்னா உங்க ராசிநாதனே ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனம் வாக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ஆட்சியில் அமர்ந்திருக்கிறதுனால தனவரவுக்கு பஞ்சம் இல்லை. குடும்பத்துல அமைதி ஒற்றுமை இருக்கும். உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும் 12ஆம் இடத்திற்கும் அதிபதியான குரு பகவான். மூன்றாம் இடங்கிறது சகோதரஸ்தானம், தைரிய வீரியஸ்தானம், போகஸ்தானம், ஆடை ஆபரண சேர்க்கைகளை கொடுக்கக்கூடியது என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்கும் அயன சயன போக விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்திற்கும் அதிபதியான குரு பகவான் இந்த மாதம் மார்ச் மாதம் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்ப ஐந்தாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு குழந்தைகளுக்கு ஒரு காரகோ பாவனாட்சி என்ற அடிப்படையில குழந்தைகளுக்கு உங்களுடைய உடல்ல ஒரு சிறு சிறு உபாதைகளை கொடுப்பதாக இருந்தாலும் உங்களுடைய மூன்றாம் இடத்திலே உங்க ராசிக்கு 5 10க்கு உண்டான ஐந்தாம் இடங்கிறது ஒரு புண்ணிய புஸ்தகஸ்தானம், 10ங்கிறது தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். அப்ப 5 10க்கு உண்டான சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்துல உச்சமாயிருக்கிறார். அப்போ உச்சமாயிருக்கிறப்ப உங்களுக்கு மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கணும். ஆனா அதே சமயம் வக்கிரமும் ஆயிட்டார்.
வக்கரமாகறப்ப எல்லாமே தலையில போயிடும். ஆனா உங்க ராசிக்கு 6ஆம் இடத்திற்கும் ரண ருண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்திற்கும் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்திற்கும் அதிபதியான புதன் பகவான் உங்க ராசிக்கு முயற்சி ஸ்தானத்துல நீச்சம் அடைஞ்சு வக்கரம் அடைஞ்சிட்டார். அவரும் வக்கரம் அடைஞ்சிட்டார். நீச்சம் அடைஞ்சு வக்கரம் அடைஞ்சிட்டார். அதனால என்ன நடக்குன்னா, இரண்டு கிரகங்கள் வக்கர கிரகங்கள் சேர்றப்ப வக்கரம் நிவர்த்தி ஆகிவிடும் அப்படிங்கிற அடிப்படையில புதனும் வலிமையா இருக்காரு, சுக்கிரனும் வலிமையா இருக்காரு. சுக்கிரன் உங்களுக்கு 5, 10க்கு உண்டானவர். அப்ப தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, குழந்தைகளுக்கு முயற்சி பண்றவங்களுக்கு பூர்வீக சொத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் இது எல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் தீர்ந்து ஒரு நல்ல யோக பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா அமையுது. ஆனா உங்க ராசிக்கு 5ஆம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிர பகவானும் ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு அதிபதியான குரு பகவானும் பரிவர்த்தனை ஆகியிருக்கிறதுனால இப்போ குருவும் ஆட்சியில் ஆயிடுறார். பரிவர்த்தனையான குரு உங்க ராசிக்கு பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்வையிடுறார். ஆக இந்த மாதம் அதே சமயம் சுக்கிர பகவானும் ஆட்சி ஆயிடுறார். ஆக இரண்டு கிரகங்களுமே சுக்கிரனும் தனவரவை வாரி வழங்கக்கூடிய மிக பெரும் செல்வத்தை வழங்கக்கூடிய இரண்டு கிரகங்களான குருவும் சுக்கிரனும் மிகவும் நல்ல நிலைக்கு வந்துட்டதுனால பரிவர்த்தனை மூலமா வந்ததுனால உங்களுக்கு இந்த மாதம் மிகச்சிறந்த ஒரு செல்வ செழிப்பான ஒரு மாதமாக அமையும். ஆனா உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் உங்க ராசிக்கு சுகஸ்தானத்தையும் 4ஆம் இடம் என்று சொல்கிற சுகஸ்தானத்தையும் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் பார்வையிடுறதுனால நீங்க எதையுமே உங்களுடைய தனவரவுக்கு சற்று போராடி போராடி தான் நீங்க பெற முடியும். ஏன்னா உங்க ராசிக்கு 2ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் இந்த மார்ச் மாதம் 6ஆம் இடத்துல சத்ருஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்கார். ரண ருண ரோக சத்ருஸ்தானத்துல அமர்ந்திருக்கார். அதனால உங்களுக்கு எதிரிகளால சற்று சிரமங்கள் வரலாம், எதுலேயும் கொஞ்சம் தடைகள் வரலாம். ஆனாலும் நீங்க பார்த்து நீங்க நடந்துக்கிற விதத்துலதான் இருக்குது. நம்ம எப்பயுமே கொஞ்சம் விழிப்புணர்வோட இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் நம்ம வந்து ஈஸியா தாண்டி போறதுக்கு நம்மளுக்கு முடியும். 6ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார், 9ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அதாவது சுகஸ்தானாதிபதி 6ஆம் இடத்துல இருந்தாலும் உங்களுடைய பாக்கியஸ்தானமான 9ஆம் இடம், 9ஆம் இடங்கிறது தந்தை, தந்தையினுடைய செல்வாக்கு, ஆன்மீக பயணங்கள், பெரியவர்கள் சந்திக்கிறது, தந்தையிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சொத்துக்கள், இது எல்லாத்துக்கும் குறிக்கக்கூடியது.
அதனால உங்களுடைய விரயஸ்தானத்தையும் பார்வையிடுறார். அதனால உங்களுக்கு சற்று இந்த மாதம் அலைச்சலும் அதிகமாக இருக்கும். எதையும் வாங்குறதுக்கு, பெறுவதற்கு, பணத்தை பெறுவதற்கு போராடிதான் வாங்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறீங்க. ஆனா நல்ல சிறந்த போராடினாலும் ஒரு சிறந்த நல்ல ஒரு தனவரவு உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து உங்க ராசிக்கு அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் மார்ச் 15 வரைக்கும் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறார். அஷ்டமாதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறப்ப உங்களுக்கு தனவரவுல கொஞ்சம் தடை இருக்கலாம். அரசு சார்ந்த வேலைகள்ல உங்களுக்கு வந்து சரியான ஒரு ஆதரவான பலன்கள் கிடைக்காத ஒரு நிலை இருக்கிறது. 15ஆம் தேதிக்கு மேல, மார்ச் 15க்கு மேல உங்க ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய முயற்சி ஸ்தானம், சிறுதூர பயணங்கள் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்கு சூரிய பகவான் வந்ததுனால 3, 6, 10, 11 ஆகிய உபசய ஸ்தானங்கள்ல பாவக்கரங்கள் இருப்பது மிகச்சிறந்த நல்ல தன யோகத்தை கொடுக்கும், சுப பலன்களை கொடுக்கும். அப்படிங்கிறனால மார்ச் 15க்கு மேல சூரிய பகவானும் உங்களுக்கு நல்ல எல்லாவற்றையும் வாரி வழங்கக்கூடிய நிலையில் இருக்கார். அப்ப வந்து நீங்க அந்த அரசு மூலமா கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள், அரசு மூலமா கிடைக்கக்கூடிய உதவிகள், டெண்டர் போறது, அரசு வேலைக்கு முயற்சி பண்றது, இந்த மாதிரி இருக்கணும்னா நீங்க வந்து 15ஆம் தேதிக்கு மார்ச் 15க்கு மேல நீங்க முயற்சி பண்ணுனீங்கன்னா ஒரு நல்ல பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். ரெண்டு நேயர்களே, இந்த மாதம் நீங்க வந்து செய்ய வேண்டியது என்னன்னா, வண்டி வாகனங்களை போறப்ப கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை 4, 11க்கு சுகஸ்தானத்திற்கு, வீடு வண்டி வாகன யோகம்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடத்திற்கு விழுறதுனால வண்டி வாகனத்துல போற கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். தாயினுடைய உடல் நலன்ல கொஞ்சம் பார்த்துக்கணும். மூத்த சகோதரிகள் இருந்தா அவங்களுடைய உடல் நலத்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு கிரகங்கள் வக்கரம் அடைந்ததுனாலையும் பரிவர்த்தனை ஆனதுனாலையும் உங்களுக்கு மிகச்சிறந்த செல்வம் இந்த மாதம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது உங்க ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் மார்ச் மாதத்திற்கு உண்டான சுப நாட்கள், அசுப நாட்கள், யோக நாட்களை கீழே கொடுத்துருக்குறோம். நீங்க அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எல்லாரும் பயன்படுத்திக்கிங்க. மீண்டும் அடுத்த பதிவுல சந்திக்கிற வரைக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் வாரி வழங்க வேண்டும் என்று வேண்டி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். நன்றி.